எனக்குரியாது என் பூ போட்டு மட்டும்தான் போகும் நான் சேர்த்தேன் நானேல பாடையில போயிடுறேன்

அவரே நம்ம வீட்ல குடி இருக்கிற பேச்சலர் தம்பி ஆனா வீட்டுக்கு வாடகையே கொடுக்க மாட்டான் ரொம்ப தங்கமான பிள்ளை எரிஞ்ச கொல்லி கட்ட மாதிரி மாதிரி என்ன அதே இப்ப பார்த்தால அந்த பிள்ளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா என்னத்த நான் உள்ள விட்டு நோன்ற புது தம்பதியருக்கு பிரசன் தரணுங்கிறதுக்காக குப்புற படுத்து மல்லாக படுத்து மல்லாக படுத்து குப்புற படுத்து குப்புற மல்லாக மல்லாக குப்புற இப்படி மாறி மாறி படுத்து யோசிச்சு எவங்களே இருந்து எவ்வளவு குடுங்க பிரசன் பத்தி வாங்கி வந்திருக்கேன்

எனக்கு இப்ப இவரை அடிச்சா அவ என் புள்ள அடிப்பேன் உதப்ப அத கேட்கறதுக்கு நீ யாருடி இனிமே எனக்கும் உரிமை இருக்கு நீங்க இவரா

மேடம் நான் வந்து ஃபைல் எடுத்துற மேடம் ஃபைல் எடுக்கறாமா மேடம் எந்த ஃபைல் மேடம் அது பக்கத்துல இருக்கு அந்த ரெண்டாவது ஃபைல் இரண்டாவதா எங்க இருந்து இரண்டாவது மேடம் ஐயோ அதாங்க அந்த ஃபைல் தான் உங்க கண்ணுக்கு தெரியலையா இதுவா அதா ஃபைல் எடுக்க போறது விட்டு மேரத்தை கையில எடுத்துட்டானே

Bye! <coughs> hey.

போது <laughs> <laughs> <laughs>

உங்க கூட வேலை செய்யற ஒரு ஸ்டாப் பத்தி இப்படி அசிங்கமா பேசுறீங்களே வெக்கமா இல்ல this is the first and last warning என் கேபினங்க சார் என் கேபினங்க வாங்க சார் குடிக்க போறேன் சொன்னா போதும் சைட் அப்பே ரைட்ல தரணும் சார் ம் ஒழுங்கா வேலைய பாரு ம்

ஏ வாடாமாடா ஆபீஸ் டைம்ல எங்க போயிருந்தேன் என்ன மேடம் அப்படி கேட்டுப்பிட்டீங்க நான் எங்க போயிருந்தேன் இருந்தேன் அந்த அக்கவுண்ட் சார் கூப்பிட்டாரு அந்த ஆடிட்டர் சார் கூபிட்டாரு நான் எந்த பக்கம் தான் போவேன் அவசரமா இருந்தா நம்பர் தெரியாது எக்ஸ்பிரஸ் ஆமா ஆமா பழைய மனிதர்க்கு குடுத்து செல்போன் ஒன்லி இன்கம்மிங் வச்சுட்டு பெரிய பில்டப் பில்டப் ஹலோ நேத்து நேத்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நாராயண் சார் டேபிள் மேல வை ஓகே சாரி டஸ்ட் மிஸ் சாரி சார் டஸ்ட் மிஸ் வாயை பொத்திக்கிட்டு ஒழுங்கா வேலை செய்யல நீ மிஸ் ஆயிடுவ அந்த பைல ஒழுங்கா எங்க வை இல்லனா எடுத்துட்டு போ ஆ வைக்கிறேன் வைக்கிறேன் இல்லனா பெருசா போறோம் என்ன விட நான் சாகணும் சாகப்பூர் அளவுக்கு உங்களுக்கு என்ன வாந்தி நடந்துது எங்க அப்பா எதாவது சொன்னாரா அப்படி என்ன வாந்தி சொன்னாரு रात्री தூங்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு ரத்தாலி படுத்து உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரு உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரா ஏண்டி அது காவடி சாகுரா இல்ல எங்க அம்மா எதாவது சொன்னாளா அப்படி என்ன சொன்னா நீ சாகுர அளவுக்கு இந்த Dress நல்லா அழியமா மரவ கட்டிக்கு சொன்னறாங்க ஏண்டி boda கட்ட சொன்னதுக்கெல்லாம் ஆறி யாராவது நாட்ல சாவாங்களே அதுக்கும் இல்ல என்ன நாட்டி நடந்துச்சு நான் ரோட்ல போயிட்டு இருந்த போது ஒருத்த என்ன பாத்து மூணாம் அப்புறமா இப்படி காண வலிச்சா எனக்கு போயிருவாங்க

அது குவீர்னு பத்திடாமாலி வச்சிரு. அப்ப நான் சத்ரவேனே சத்ரவேனே ஏதோ சின்ன புள்ளைக்கு தூளால போய் சந்தோஷமா ஜெயிலுக்கு அனுப்பாம சார் சிலிண்டர் வந்திருக்குதே. சமயக்கட்ட ஆ கமலா ஆரஞ்சு சீதா மாம்பாயா ஆ கமலா ஆராய் சுகுமாரே

ஏன்னா அவ கற்ப

பார்த்தாலும் எங்க அத்துல அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சது ஆலாம் இங்க நேரம் கிடைக்குது பயங்கர பிஸி ஒரே ஒரு நாள் லீவ் கிடைச்சது உன் ஞாபகம் வந்தது फ्लाइट ஒன்னு கிடைச்சது டப்புனு பறந்து வந்துட்டேன் இந்த உனக்காக துபாயில இருந்து ஒரு பிரசன்டேஷன் வாங்கி வந்திருக்கேன் பிரியா ஏ பிரியா இங்க வாடி வாடிங்க வாறேன் ஆடி அசய் சொல்லாத பாரு ஏனா பச்சியா துபாய்ல இருந்து ஆபரண்ட் நமக்கு கிஃப்ட் வாங்கி இருக்கான் பச்சியா அளை ஆட அளை ஆட அள்வா அள்வா அங்க மோவா உள்ளே போயி டேய்

சேலையில வீடு கட்டவா நாம சேர்ந்து வசிக்க லாலலா லா ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போட்டு வா நானும் ரசிக்க லல்ல

எப்படி உரவழைக்குறதுன்னு எனக்கு நல்லா தெரியும் ஏ எவனோ அவ ராம் பாபு அங்க என்ன சத்தம் அம்மா, ஆமா நீயத்தை விட்டுரு நான் அவனுங்கள பார்த்துக்குற ஐயோ யார் ராஜே எங்க வீட்ல பாலப்படுது

தங்க மாதிரி இந்த ஜன்னல் உஞ்சிருச்சு யாராவது